போட்டிருக்கீல்ல, அதை உணர்றீல்ல, அங்கேயும் நான் தானே இருக்கேன், இந்த எல்லை சுத்தி நான் தான் இருக்கேன். சரியா? அந்த வருத்தம் உனக்கு வேணாம். ஒண்ணு. ரெண்டாவது, உன் பொழப்பு தலப்ப நான் இனிமேல் படிப்படி படிப்படியா அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நீ வாழ்ற எல்லையில முதலாவது மனுஷனா உன்னை நிக்க வச்சு வாழ வைக்கிறேன். சரியா? உனக்கு பூமி வேணாலும் பொண்ணு வேணாலும் பொருள் வேணாலும் பாட்டன் பேரை சொல்லி நீ வாங்கிக்கிட்டே இருக்கலாம். சரியா? பிறக்கிற தையில இருந்து நீ கேட்ட வர அனைத்தையும் தர்றேன். என் வாசலுக்கு இது நீ மூணாவது முறையா வர்ற. புரியுதா? அப்படி இன்னில இருந்து நான் உனக்கு கூடவே துணைக்கு தலைமாடு காமாடு காத்து எப்போதும் உன் வாழையடி வாழையாகவும் சரி, நீ பொழப்பு தளப்பு பார்க்க போற இடத்துலயும் சரி, உனக்கு வர வேண்டிய பொருளாதாரம் இருக்கிற இடமா இருந்தாலும் சரி, நீ கேட்டு போற பொருளாதாரம் இருந்தாலும் சரி, பத்து பேர்த்துக்கு நீ கொடுக்குற இடத்துல உன்னை உட்கார வச்சு மேலும் மேலும் அழகு பார்க்குற காலம் வந்துருச்சு. சரியா? உத்தரவை நான் கொடுக்குறேன், உறுதியாகவும் கொடுக்குறேன். சரியா? அதே போல மாண்டவனுக்கு கையெடுக்கிற நாள் வருது, அதுக்கு அன்னம் போடணும். உன் உன் ரத்த உறவுகள் எதுவும் ஒத்துமையா நிக்கணும், எதுவும் விட்டு போயிடக்கூடாது. அப்படி இறங்கி போற இடத்துல இறங்கி போய் அளப்பு விடுறாப்பா. அப்படி அளப்பு விடுற காலத்துல அப்படி ஒண்ணு நான் மேட்டுக்கும் பள்ளத்துக்கும் இழுத்துக்கிட்டு அலையும், நான் பேச மாட்டேன், வரமாட்டேன், எனக்கு தேவை இல்லைங்கிற ஒரு சங்கோஜமான சூழ்நிலை வரும். அந்த இடத்துல நான் விட்டு கொடுக்குறேன். சரியா? ஏன்னா அதை வற்புறுத்தி நீ கூட்டி வந்தீங்கன்னா கலகம் அங்க திருப்பி வரும். புரியுதா? பேச்சு என் புள்ள வாயில இருந்து தான் பேசணும். புரியா? அந்த பேச்சு பாட்டை ஏன் சொல்லா இருக்கும்.
சரி
சரியா? அந்த இடத்துல உன் உறவுக்குள்ள என் பேத்தி பேச விட்டு வேடிக்கை பாத்துறாத.
சரி பாட்டா, சரி பாட்டா.
சரியா? வேண்டாம். அங்க ஏற்கனவே என் பேத்திய முன்ன விட்டு பின்ன பேசுற காலம் ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆமாம் பாட்டா.
புரியுதா? அதனால அவ காதுக்கு எதுவும் போக வேண்டாம், அதையும் நான் கட்டி மறிச்சிடுறேன்.
சரி பாட்டா. சரி பாட்டா, சரி பாட்டா.
சரியா? இது ரெண்டு. மூணாவது, நீ பெத்தெடுத்த வாரிசுகளுக்கு நீதி கொடுத்துட்றேன். நீ கேட்ட வரம் கொடுக்குறேன்னு கடந்த முறை நான் சொன்ன நீதியை அப்படியே தருவேன்.
சரி பாட்டா. ஆமாம் பாட்டா. சரி பாட்டா.
வாகனமாக இருக்கட்டும், பொழப்பா இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், பூமியாக இருக்கட்டும், எது வேணாலும் பிறக்கிற மாசத்துல நீ எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். பிறக்கிற மாசத்துல இருந்து நீ எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
சரி பாட்டா.
சரியா? இது உறுதி. இப்போ என் பேத்திக்கு நான் மருந்து கொடுத்துட்றேன். புரியுதா?
சரி பாட்டா.
அதை என் வாசல்ல அருந்தி போகணும். புரியுதா?
சரி பாட்டா.
அப்படி ஒரு முறை என் பேத்தியை கூட்டிட்டு போய் வானுக்கும் பூமிக்கும் வசந்த வாசம் என் எல்லையில இருக்கு. தெரியுமா? மந்திரம் காத்த மகாமுனி வாசம் இருக்கு.
சரி பாட்டா.
ஒரு நாள் அதுக்கு மெனக்கட்டு வந்து, சரியா, என் பேத்திக்கு தண்ணி அடிச்சு அந்த இடத்துல ஐம்பத்தோரு ரூபா படி கட்டி அப்படி அவன் வாசல்ல சுத்தமாக்கணும் கொஞ்சம்.
ம். சரி பாட்டா. ம், சரி பாட்டா. சரி பாட்டா. சரி பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
தண்ணி அடித்து ஐம்பத்தோரு ரூபா படி கட்டி தண்ணி அடித்து அவன் கயிறை கட்டிட்டு வந்துரு.
சரி பாட்டா.
என் வாசல்ல செய்யக்கூடாத வேலைகள் சில இருக்கு. அதனால நீ இருக்க எல்லையில இருந்து என் பேத்திக்கு கொஞ்சம் சோட சோற இருக்கிறதுனால இன்று நேற்று இல்லை நீ எத்தனை மருத்துவன்ட்ட கூட்டிட்டு போனாலும் ஒத்த கோரிக்கை வச்சியே என் வாசல்ல அந்த உதிரத்தை முன்ன கூட்டி வாங்குற இடத்துல நிற்கிது.
ஆமாம் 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 ஆமாம்
சரியா? அதனால ஏகப்பட்ட மாதங்கள் ஆண்டுகளாயும் என் பேத்தி புழுவா துடிக்கிற கால நேரம் வர்றப்ப துடிச்சுக்கிட்டு தான் இருப்பாள்.
ஆமாம் பாட்டா.
அவள் அங்கத்தை முதல்ல சுத்தம் பண்ணணுங்கிறத நேருக்கு நேராக சொல்கிறேன். சரியா?
சரி பாட்டா.
இவளை கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சு அங்கத்தை சுத்தம் பண்ணிக்கிட்டு அதோட எல்லையோட விவரத்தை சொல்லி அனுப்பிச்சிட்றா.
ஆ சரி
சரியா? அது என் வாசலுக்கு வந்துட்டு போகிறப்ப செய்யக்கூடாது.
சரி பாட்டா.
தனியாக ஒரு நாள் வந்து செஞ்சுட்டு போ.
சரி பாட்டா.
இல்லைன்னா என் வாசலுக்கு வர்றப்ப முன்ன கூட்டி வந்து முடிச்சுட்டு என் வாசலுக்கு வா.
சரி பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
அதை சரிவர செஞ்சுட்டு அப்படியே என் மருந்தை தொடர்ந்துக்க வெளியே கொண்டு வந்துடுவேன்.
சரி பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
சுருட்டா பற்ற வச்சுக்கணும். தெரியுதா?
ಮುಂದೆ ಮುಂದೆ ಮುಂದೆ
என் வாசலில் அருந்திக்க. சரியா?
சரி பாட்டா.
இது மொதல் மருந்து.
சரி பாட்டா.
நான் மூணு மருந்து தருவேன் இருக்கேன்.
சரி பாட்டா.
அதுக்கு இடையில ரெண்டாவது மருந்து வாங்க வர்றப்ப அங்கே போயிட்டு வந்து.
சரி பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
எனக்கு காலம் தாழ்த்தாத. சரியா?
சரி சரி பாட்டா.
ஆண்டாண்டு காலமாக அப்படி அப்படி அவளோட ஒதுங்குற நாளைக்கு முன்ன நீ கோரிக்கை வச்சது போல் அந்த வலி வேதனையை அப்படி உதரத்தை முன்ன கூட்டி இருந்து வாங்கி என் பிள்ளைய சோட சோரம் ஆக்குறது உன் எல்லையில் நடந்த ஒரு செய்தி. அதுவும் நான் நீ திருமணமாகி அப்படி திருமணமானலேருந்து ஐந்து ஐந்துலேருந்து ஏழு ஆண்டுகளுக்குள்ளே நடந்த ஒரு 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 சம்பவத்தின் காரணமாக என் பேத்திக்கு அது அங்கத்தோட அங்கமாக தொடர்ந்து நிற்கிது.
ஆமாம் பாட்டா.
சரியா? எந்த நேரம் அப்படி ஓ எல்லை போல் அப்படி மலையில் அமர்ந்திருக்க எல்லை கூட்டி போனாலும் சரி, அப்படி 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 ஓ எல்லைக்குள்ளே என் எல்லை போல் இருந்து நீ கூட்டிகிட்டு போனாலும் சரி, சில இடங்கள்ல என் பேத்தி தன்னை மறந்து தனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அமர்ந்த கால நேரமெல்லாம் உண்டு.
சரி பாட்டா. சரி பாட்டா. ஆமாம் பாட்டா.
புரியுதா? இதெல்லாம் சரி பண்ணி சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் என் மருந்தும் தொடர்ந்துக்க, நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி பாட்டா.
எந்த மருத்துவன்ட்டையும் போகக்கூடாது, நான் தான் மருத்துவேன்.
சரி இல்லை பாட்டா, போக மாட்டேன்.
சரியா?
சரி பாட்டா.
ஒத்த சொல்லு சொன்ன என் வாசல்ல என் புள்ளதானேன்னு நினச்சி சொன்னேன், சரி ஆவலை அப்படின்னு.
சரி பாட்டா.
நான் கொடுத்த மூணு மருந்து என் வாசல்ல இருந்தனும்.
சரி பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
எனக்கு வழிமுறைன்னு ஒன்று இருக்குது, அதை நான் சுத்தம் பண்ணி கொடுத்து சரி பண்ணி கொடுத்துருவேன்.
சரி பாட்டா.
அதுக்கு முன்னே சுத்தம் பண்ணிட்டு என் வாசலுக்கு வரணும்.
சரி பாட்டா.
சரியா? சத்தியம். வேற என்ன வேணும்?
போட்ட அன்னத்தையும் உன்னுடைய தொண்டையும் நான் சந்தோஷமா ஏற்றுக்கிட்டேன்.
சரி பட்டா.
எப்போதும் உன் பரம்பரை பரம்பரைக்கு நான் வாழ வைக்க முன்னையும் பின்னையும் தலைமாடு காமாடு காத்து வந்துக்கிட்டே இருப்பேன்.
சரி பட்டா.
சரியா? அப்படி கால நேரம் வரும். அப்போ அப்போ உனக்கு ஒரு செய்தி சொல்லுவேன்.
சரி பட்டா.
அப்போ இந்த அங்கத்தை நான் வந்து பேசுறதுக்கான நீதி தருவேன். அதுக்கான நீதி இருக்கான்னா, நீ இதுக்கு முன்ன என்ன போல எல்லைக்கு போய் நீ செஞ்ச தொண்டுக்கு இன்னைக்கு கேள்விக்குறியாகி ஒரு ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிற்கிற.
ஆமாம் பட்டா.
சரியா?
ஆமாம்
அந்த இடத்துல அப்படி என்னைய போல அப்படி வாசல்ல நீ அழகு பார்த்து நல்லது கெட்டது அனைத்தும் பார்த்து அங்க சொல்லு சுட்டு போய் தான்டா இன்னைக்கு எல்லை விட்டு எல்லை வந்திருக்க.
ஆமாம் பட்டா.
சரியா?
ஆமாம் பட்டா.
அந்த எல்லை போல திருப்பி என் புள்ள வாழ்க்கையில் அது மாதிரி நடக்காம எக்காலத்திலையும் கூப்பிட்டு அழைச்ச மூணே முக்கால் நாளைக்கு பாட்டை என்னை நம்பி வந்தவனுக்கு நான் கண்ணாடி மாதிரி, நீ என்னை எப்படி பார்க்குறியோ நான் அப்படியே பிரதிபலிப்பேன். சரியா?
சரி பட்டா.
கூடவே இருப்பேன், உன் தோல்லே இருப்பேன், உன் துணையா இருப்பேன், எப்போதும் கூட இருப்பேன். சரியா? சந்தோஷம். நல்லா இருக்கும். அப்படியே உன் கல்லாளுக்கு ஒரு கணிதரையும் கொண்டு போடா. என்ன இது உன் கல்லால் வச்சுக்க.
சரி பட்டா.
மொதல் காணிக்க ஒத்த காணிக்க மொதல் காணிக்க உன் வீட்டுக்காரிக்கு எடுத்து வச்சிரு. சரியா?
சரி பட்டா. சரி பட்டா.